தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அதில் ஒருத்தர் நாத்திகர், இன்னொருத்தர் வந்து ஆத்திகர். ஒருத்தர் கடவுள் பக்தி உள்ளவர், இன்னொருத்தர் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அடிக்கடி கடவுள் பக்தி கொண்ட நண்பர் கடவுள் பக்தி இல்லாத நபரிடம் சில விஷயங்களை சொல்லிக்கொண்டே வருவார். நீ செய்கிறது எல்லாமே தவறானது இருக்கிறது, பாவமாக தெரிகிறது, கடவுளுக்கு பயந்து நீங்கள் வாழ வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா இங்கே வாழ்கிற வாழ்க்கை மட்டுமே நிரந்தரம் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். அதல்ல, நாம் மரித்த பிற்பாடு நம்முடைய செயலுக்கு ஏற்ப நன்மை தீமை என்ற ரெண்டுக்கு நிச்சயமாக நமக்கு பலன் உண்டு. நாம் செய்கிற நன்மைக்கு ஏற்ற பலன் கிடைத்தால் நிச்சயம் நாம் இறைவன் நமக்காக ஒரு இடத்தை தருவார். நாம் செய்கிற தீமை அதிகமாக இருக்குது என்று சொன்னால் நிச்சயம் நாம் நித்திய நித்தியமாக நரகம் என்ற ஒரு இடத்திலே நாம் தள்ளப்படுவோம் என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அந்த ஆத்திகரிடம் நாத்திகர் என்ன சொல்வார் என்றால், உன்னை பார்த்தால் எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது, காமெடியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழ்கிற இந்த வாழ்க்கை தான் நிரந்தரம். இதற்கு பிற்பாடு என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்து எனக்கு எப்படி தெரிய போகிறது? நான் உயிரோடு இருக்கிற இது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கும். நான் இறந்து விட்டால் எனக்கு என்ன தெரிய போகுது? ஆகவே நீ இப்படி கண்ட்ரோலாக வாழ்வதை நினைத்து எனக்கு வேதனையாக இருக்கிறது. என்னை போல நீயும் ஜாலியாக சந்தோஷமாக வாழலாம் என்று அவர் சொல்லுவார். அடிக்கடி இப்படி பேசும்போது அந்த நாத்திகரிடம் அந்த ஆத்திகர் சொன்னார், உன்னை போல தான் நானும் உணவு சாப்பிடுகிறேன், உன்னை போல தான் நானும் உறங்குகிறேன், உனக்காக அடிக்கப்படுகிற வெயில் தான் எனக்கு அடிக்கிறது, உனக்காக பெய்கிற மழை தான் எனக்கும் பெய்கிறது. ஆகவே நீ இங்கே வாழ்கிற வாழ்க்கையை நானும் வாழ்கிறேன். என்ன ஒன்று, நான் பரிசுத்தமாக தேவனுக்கு முன்னாடி நீதியாக நியாயமாக வாழ்கிறேன். நீ உன் இஷ்டப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். இதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம், நாம் ரெண்டு பேருமே இங்கு ஈக்குவலாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் எந்த குறைவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை நாம் இருவரும் ஒரே நேரத்தில் மரிப்போம் என்று வைத்துக்கொள்வோம். மரித்த பிற்பாடு நீ சொல்வது போல நரகம் என்ற ஒரு இடம் இல்லை என்றால் என் ஆத்மாவுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. அதனால் எனக்கு எந்த இழப்பும் இல்லை. ஆனால் நான் சொல்வது போல நரகம் என்ற ஒரு இடம் இருந்து விட்டால் உனக்கு எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை நீ யோசித்துக்கள் என்று அந்த நாத்திகரிடம் அந்த ஆத்திகர் சொல்வாராம். ஆம், அன்புக்குரிய நண்பர்களே, இயேசு கிறிஸ்து கூட இப்படி சொன்னார். ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டு தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, லூக்கா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்திலேருந்து முப்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் லாசரு ஐஸ்வர்யாவான் என்ற இருவருடைய ஸ்டோரியை இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார். மரித்த பிற்பாடு ஐஸ்வர்யான் நரகத்துக்கு போகிறான், மரித்த பிற்பாடு லாசரு பரலோகம் போகிறான். ஆகவே இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கை குறித்து இயேசு ஆணித்தனமாக சொல்லியிருப்பார். கிறிஸ்தவம் மட்டுமே இதை சொல்கிறது என்றால் இல்லை, இஸ்லாம் மார்க்கமும் இதை சொல்கிறது, இந்து மார்க்கமும் இதை சொல்கிறது. இதை குறித்து நாம் தெளிவாக ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் பாருங்கள். தாம்பூதியத்தனமாக இஷ்டம் போல வாழலாம் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். நாம் மரித்த பின்பு நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது எண்ணி கடவுளுக்கு பயந்து நீதி நேர்மையாக பரிசுத்தமாக நாம் இங்கு வாழ்வோம். தேவன் தாமே நம்ம நடத்த.